ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சளி, தோல் அரிப்பு, கண்ணெரிச்சல், ஜுரம் போன்ற உடல் பேசும் மொழிக்கு மருந்தெடுப்பது சரியான தீர்வு இல்லை என்று கூறுகிறீர்கள். ஏன்? அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
ஆமாம், உடல் பேசும் மொழியான சளி, கை கால் குடைச்சல், குதிங்கால் வலிக்கு நீங்கள் மருத்துவம் எடுக்க எடுக்க க்ரானிக் டிசீஸ் அப்படின்னு சொல்கிற இந்த அல்சிமர் டிஸார்டர், இந்த rheumatoid arthritis, heart failure, heart stroke, kidney disease, அந்த lungs cancer, breast cancer, sugar, thyroid, B P, asthma அப்படின்னு பேர் நிறைய வச்சுக்கிட்டு போகலாம். இதற்கெல்லாம் முதல் காரணம் உடல் பேசும் மொழிக்கு மருத்துவம் நீங்கள் எடுக்கிறதுனால தான். இதை புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் நேராக நடந்து போய்கிட்டே இருக்கீங்க, டக்குன்னு உங்கள் காலில் வந்து சுருக்குன்னு ஒரு வலி வருது. உடனே என்ன பண்ணுவோம், குனிஞ்சு பார்ப்போம். ஏன்னா உடம்பு பேசுது, அந்த இடத்துல ஏதோ வலிக்குதுன்னு சொல்லுதுன்னு குனிஞ்சு பார்க்குறோம். பார்த்தா அந்த இடத்துல ஒரு முள்ளு குத்திருக்கு. உடம்பு பேசுது வலின்ட்டு, அந்த வலி ஏன் வருதுன்னா முள்ளு குத்திருக்கு. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், முள்ளை தூக்கி போட்டோம்னா முடிஞ்சு போச்சு, வலியும் சரியாயிடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஐயோ வலிக்குதா, உடனே ஒரு மாத்திரை. ஆனால் அந்த முள்ளை எடுத்து போட மாட்டோம், உடனே மாத்திரை. இப்படி டேப்லெட் எடுக்க எடுக்க என்ன ஆகுதுன்னா, உடம்பு அந்த முள்ளை வெளியே அனுப்புறதுக்கு ப்ராசஸ் பண்ணும். நீங்கள் எடுக்கலைனாலும் உடம்பு அந்த கழிவை, அதாவது முள்ளை வெளியே அனுப்புறதுக்கு அந்த இடத்துல ஒரு சிவப்பாயிடும், அப்படியே ரத்தம் கட்டி போயிட்டு பஸ்ஸு சீல் வர ஆரம்பிக்கும். சீல் வர வச்சு அந்த சீலை வெடித்து அதுலேருந்து அந்த முள்ளே வெளியே தள்ளுறதுக்கு உடம்பு அற்புதமாக வேலை செய்யும். ஆனால் இந்த ப்ராசஸிங்லாம் நடக்கும்போது நம்மளுக்கு வலி அதிகமாகிட்டே இருக்கும். வலி அதிகமாக அதிகமாக நம்ம பெயின் கில்லரும் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டே இருப்போம். இப்படி எடுக்க எடுக்க ஒரு ஸ்டேஜில் அங்கே இருக்க அந்த பஸ்ஸு எல்லாமே என்ன ஆகும்னா டைட் ஆகிடும். கிரிப் ஆனவுடனே அந்த முள் அந்த அந்த கால்லேயே வந்து அப்படியே இறுகி போயிடும். நாளடைவில் அந்த கட்டி அங்கேயே இருந்துக்கிட்டு இருக்கும், வலி குடைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணுவோம், கட் பண்ணி எடுப்போம். முள்ளோட வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லை முள் இருந்ததுன்னா திருப்பியும் உடம்பு பஸ்ஸு வர வைக்கும், திருப்பியும் நம்ம கட் பண்ணிப்போம். இப்படியே எடுத்து எடுத்து நாளடைவில் அது உங்களுக்கு கேன்சர்னு பேர் வைப்பாங்க. இதை நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வெளி தோற்றத்தில் சொல்கிறேன். இதே விஷயம்தான் உள்ளுறுப்புலையும். ஒரு பஸ்ஸு வந்திருக்கு, ஏதோ ஒரு வ வயிற்றுலன்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றுல ஒரு புண்ணு மாதிரி வருது. அது காரணம் அங்கே இருக்க செல்ஸ் ஏதாவது கதகதப்பு இல்லாமல் ஹீட்டு டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும். அப்போ நம்ம அதற்கேற்ற உணவு முறை கொடுக்கும்போது அதுவே சரியாயிடும். ஆனால் நம்ம அதெல்லாம் கொடுக்காம மருந்து மாத்திரை எடுத்து எடுத்து டெம்பரவரியாக வலியை மட்டும்தான் போய்கிட்டு இருக்கும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா கிட்னி அளவுக்கு அதிகமாக சூடானாலும் சளி பிடிக்கும், அல்லது நுரையீரல் அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சியானாலும் சளி பிடிக்கும். அப்போ இந்த இரண்டு உறுப்பு எதுன்னு கவனித்து அது கதகதப்பான உணவு கொடுத்தீங்கன்னா சளி நிரந்தர தீர்வு. ஆனால் சளி வரும்பொழுது ஏன்னு தெரியாமல் சளி வருதா உடனே மாத்திரை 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 எடுத்து எடுத்து பிற்காலத்தில் டிபி வர்றதுக்கும் முதல் காரணமாக அமைஞ்சிருது. ஸோ அதனால தான் சொன்னேன், மருத்துவம் எடுக்க எடுக்க அது சரியான தீர்வு இல்லை அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் உடல் பேசும் மொழிக்கு என்ன மாதிரியான மருத்துவம் எடுத்தால் அது நிரந்தர தீர்வு கிடைக்குன்றதை பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.